இன்னைக்கு நம்ம என்னடா பேசலாம் அப்படின்ட்டு வந்தா அதுக்கு முன்னாடி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஏன்னா கடவுள் தானே என்ன இது மாதிரிலாம் பேச வைக்கிறாரு. கடவுளை வேண்டிக்கினேன். கடவுள் பேர்ல ஒரு திருநீர் முடி வேற வந்து போச்சு. ம் சரி இருந்தாலும் வச்சுக்கலாம். ம் ஆனா திருநீர் டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். என்ன பல்பமாக்குது. திருநீர்ல திருநீர்ல கூட கலப்படம் கலப்புறாங்க முருகா. இருந்தாலும் திருநீர் டேஸ்டே டேஸ்ட்டுங்க சரிங்களா? திருநீர் டேஸ்ட் அடிச்சிக்க முடியவே முடியாது. என்னடா இது, ஓ உள்ள வச்சிடலாம் தெரியல சரிங்களா? அது கூட சொல்லுவாங்க, திருநீர் வச்சான் பாத்தியா, ஒழுங்கா வைக்கல பாத்தியா அப்படின்னு அதுக்கும் சொல்லுவானுங்க. அதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிடுறேன், சரி மேல கொண்டு இருக்கட்டும். திருநீரை பார்க்க பார்க்க வாயில போகணும் தான் தோணுது. ம் ஓகேவா, இப்ப தெரியுதா? ம் திருநீர் டேஸ்டே டேஸ்ட்டுப்பா. சரி, ம் இன்னைக்கு என்ன வீடியோ போட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டினியூவா நம்ம வந்து ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி போட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மெசேஜ் பண்றாங்க. சரி, கமெண்ட் பாக்ஸை வந்து ஒரு பக்கம் ஒரு நாள் தனியா வீடியோ ரெடி பண்ணலாம். ஏன்னா அது நிறைய மெசேஜ் இருக்கு, அதுல எதுன்னு செலக்டடா செலக்ட் பண்ணி போடணும். ஸோ தொண்டை கவுது, ஏன்னா விபூதியை வாயில போச்சா ஸ்ட்ரைட்டா போச்சு, அதனால அப்படிதான் இருக்கும். நீங்க கோதுமாவை அப்படி போட்டா கூட அப்படிதான் வரும். அப்போ கடவுள் பத்தியா உனக்கு தண்டனை கொடுத்தாரு அப்படின்னு கூட கமெண்ட்ல வந்து அறிவிங்க. சரி, இப்போ நான் என்ன வீடியோ போட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டிஎம்க்கு வந்து நிறைய பேர் வந்து வா அப்படியே வார்த்தைகளை கொட்டுறாங்க. அவங்க அவங்க தமிழ் படிச்ச திறமையெல்லாம் வந்து என் கமெண்ட் பாக்ஸ்ல தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில ஒருத்தரை சொல்லியே ஆகணும், ஐயா துணை ஐயா துணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா துரைன்னு ஒருத்தர், ஓகேங்களா. அவர் பாத்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் போட்டு விட்டாரு. நான் மெசேஜே கவனிக்கல. டிஎம்ல நிறைய ரிக்வஸ்ட் வரும். ஸோ அதெல்லாம் நான் அப்செட் பண்ணி பெருசா நான் கண்டுக்க மாட்டேன். பாசிட்டிவான மெசேஜ்லாம் வந்தா நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நிறைய பேருக்கு பண்ணல, மன்னிச்சுக்கோங்க சரிங்களா. இதுல இவரும் எனக்கு மெசேஜ் பண்ணி எனக்கு தெரியல. உடனே என்ன பண்ணியிருக்காரு, என்னோட ப்ரொஃபைல் உள்ள போயிருக்காரு. போயிட்டு நான் யார் கூட எல்லாம் போட்டோ எடுத்து போட்டிருக்கணும் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அவங்கெல்லாம் நான் வந்து அதில் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன், கொலாபரேட்ல வச்சிருப்பேன். தலைவன் என்ன பண்ணிட்டா போல, ஐயா துறைன்ற தலைவர் பாத்தீங்கன்னா அவர் போட்டோ போடல. ஆனா அவர் கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கிற போல கடவுள் போட்டோ டிபியா வச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே யார் யாரெல்லாம் நான் கொலாபரேட் பண்ணி வச்சிருக்கணும் அவங்களுக்கெல்லாம் போய் மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு சரிங்களா. அவர் ஃபர்ஸ்ட் எனக்கு பண்ண மெசேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். இந்த டெலிட் பண்ணுங்க, இந்த டெலிட் பண்ணுங்க. அடுத்த மெசேஜ் வந்து சின்ன பிள்ளைங்க காலேஜ் போனுங்களை சாமி அடுதுன்னு சாமி அடுதுன்னு பேசி கொட்ட வீடியோ டெலிட் பண்ணுங்க. அவர் ஆக்சுவலா என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்ன பிள்ளைங்க காலேஜ் போற பிள்ளைங்க சாமி ஆடுது பேசி போட்ட வீடியோவை டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. தமிழை நல்லா தங்கிலீஷை கொலை பண்ணி வச்சிருக்காரு. சரி, இவரு அடுத்தது இவர் என் ஃப்ரெண்டுக்கு பண்ண மெசேஜை பாருங்களேன். பாருங்க, ஹலோ, உங்க ஃப்ரெண்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அதை டெலீட் பண்ண சொல்லுங்க. லேடிஸ் வீடியோவை எதுக்கு இப்படி ட்ரோல் பண்ணி போடுறீங்க, ப்ளீஸ் டெலீட் it. என்கிட்ட வந்து வேற மாதிரி பேசிட்டு அங்க போயிட்டு பாத்தீங்களா, ஆக்சுவலா இவர் பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு போய் இடம் மெசேஜ் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டும் ஸ்டார்டிங்ல என்ன யாரா இவன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கா போல. அடுத்தது பாத்தீங்கன்னா இவரு ரொம்ப நேர்மையான இல்ல, அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. உடனே இன்ஸ்டாகிராம்ல கால் பண்ணியிருக்காரு என் ஃப்ரெண்டுக்கு. ஃபோன் பண்ணி உன் ஃப்ரெண்டு உனா பாருங்க, நீ ஒரு வருஷம் செத்துருவாரு அப்படின்லாம் மெசேஜ் பண்ணியிருக்காரு. அப்படியா அப்படின்னு கேட்டேன். ஆமா மச்சான், அவன் வந்து ஜோக்கரு, அவன் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கான், டேய் நான் என்ன பண்ண பண்ணி போடா அப்படின்னு. ரெண்டாவது அவர் மேல நாங்க கேஸ் கொடுத்துட்டோம், ஒழுங்கா வந்து ஆஜராக சொல்லுங்க. கேஸ் கொடுத்துறீங்களா அவங்களே வந்து தூக்குவாங்க, அப்புறம் நான் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ண போறாங்கன்னா அவரே போனை வச்சுட்டாரா. எதுக்குடா நீ கால் பண்ண, எதுக்கு பேசணும், சரிங்களா. அடுத்தது ஒருத்தர் பாத்தீங்கன்னா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. ம் கணேஷ் துரை அப்படின்னு சொல்றாரு. டேய் உங்க அம்மா பாத்துங்க, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கிறவங்க. நான் இவ்வளவு நாள் கடவுள் நம்பிக்கையில நிறைய கடவுள் சாமி ஆடுறவங்க எல்லாம் ட்ரோல் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வார்த்தை அன்வான்டா பேசியிருப்பேனா, இல்ல ஆபாசமான ஆபாசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருப்பேனா? யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஆனா இவங்க எடுத்தவனே டேய் அம்மா அப்படின்றது, ஏ பேசுங்க, நீங்க பேசுங்க. அடு ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு இன்ஸ்டால வந்து இதோ பாத்துங்க, ஒரு போட்டோ தான் பாத்துங்க, ஒரு போட்டோவை பேர் வந்து ஷின் தார் ஏதோ சம்திங், சரிங்களா. இவர் போட்டோ பாத்துங்க. இவர் வந்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு ஏழு வாட்டி எனக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணியிருக்காரு ஏழு வாட்டி. எதுக்கு எனக்கு ஏழு வாட்டி கால் பண்ணாருன்னு தெரியல. ரெண்டு வாட்டி வீடியோ கால் பண்ணியிருக்காரு. ஏதோ மனசு கஷ்டமா இருக்கா என்ன என்னன்னு தெரியல, அவரு எனக்கு வீடியோ கால் பண்ணியிருக்காரு. என்ன திட்டுறதுக்காக தான் இருக்கும், அடே போ அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பாரு, சரிங்களா. அடுத்த அண்ணன் இவரு போட்டோ பாத்துங்க, பாத்தீங்களா, ஏடே ஹீரோ மாதிரி இருக்காரா. அடுத்து இவர் பண்ண மெசேஜை காட்டுறேன் பாருங்க. இவர் பேர் வந்து சுதாகர். ஃபர்ஸ்ட் ஹாய் மெசேஜ் அமைச்சிருக்காரு. என்னைக்கு சிக்ஸ்டீன்த் மே, ஓகேங்களா, கம்மிங் சிக்ஸ்டீன்த் மே மாசம் பதினாறாம் தேதி அமைச்சிருக்காரு. இப்போ ஒரு வீடியோ போட்டு விட்டுருக்கீங்களே, அதை ஒழுங்கா டெலீட் பண்ணு, அந்த வீடியோ போடாதீங்க, உங்க என்னடா ஆ அந்த வீடியோ போட்டதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு, நீ எனக்கு கமெண்ட் பண்ண என்ன தகுதி இருக்குது, நீ சாமி ஆடுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஆஹ் அதே மாதிரிதான் எனக்கு தகுதி இருக்குது. எனக்கு தகுதி இருக்குதா இல்லையா நீ சொல்லாத, சரியா. என் போனு, என் ஐடி, என் இன்ஸ்டாகிராம், நான் மெசேஜ் போடுவேன், நான் நான் வீடியோ கண்டென்ட் எடுத்து போடுவேன். நீ ஏன் டிஎமுக்கு மெசேஜ் பண்ண உனக்கு தான் தகுதி இருக்குது. ஆக்சுவலா இன்னைக்கு நான் ஒரு ஸ்டோரி போட்டேன், அதுக்கு வந்து ஒரு வாந்தி எடுக்கிற மாதிரி குத்துற மாதிரி கோவப்படுற மாதிரி, எதுக்கு ஓ வாந்தி எடுத்தா அப்படி போ, நைட்டு எங்கன்னா தூண்டு குடிச்சிட்டு வந்திருப்ப. சரி, அடுத்தது வந்து இன்னொருத்தர் பாத்தீங்களா, இவர் வந்து நம்ம மெசேஜ் பண்ணிச்சிருக்கேன்னா, டேய் டேய் போண்டா, அது ஆக்சுவலா அது அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் போண்டான்னு யூஸ் பண்றது, சரிங்களா. இவர் பேர் வந்து குமரேசன், சரிங்களா. குமரேசன் வந்து கடவுள் பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு போட்டோ எடுத்திருக்காரு பாருங்க. இந்த குமரேசன் வந்து எனக்கு டேய் போண்டா அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. எதுக்கு அனுப்பிச்சாருன்னே தெரியல, ஒருவேளை அவருக்கு என்ன பாவமோ. சரி, அடுத்த ஒருத்தர் பாத்தீங்களா, கொம்பன் கொம்பன் அப்படின்ற இவரு என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காருன்னா, தம்பி உனக்கு சொந்த ஊர் எந்த ஊருடா, ஒழுங்கா வீடியோ போட்டுக்கோ, சாமியை பத்தி தவறா பேசினா செருப்பு விழும், செருப்படி விழும், ஆம்பளைனா உன்னோட நம்பர் அனுப்புடா போ. ஆ ஓகே. ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் மெசேஜ், தம்பி உனக்கு எந்த ஊரா, நான் எந்த ஊர் இருந்தா நான் தம்பிக்கு எந்த ஊரா படம் டைலாக்னா சொல்றாரு. ஆனா தம்பி எந்த ஊரா, நான் எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க, நான் எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன, ஒழுங்கா வீடியோ போடுறேன், ஒழுங்கா தான் வீடியோ போடுறேன். ஆனா தப்பு தப்பா பேசி போடுறேன், இல்ல அரைக்குறையான ஆடையை போட்டுக்கிட்டு ஆம்பளைங்க அரைக்குறையா போட்டுக்கிட்டு நிறைய பேர் ஆடுறாங்களே அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கேனா, இல்ல ஆபாசமான வார்த்தைகளை பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேனா, இல்ல என்ன மாதிரியான தவறான வீடியோ போட்டுட்டேன், நான் கரெக்டான வீடியோ தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, அடுத்த சாமியை பத்தி தவறா பேசினா செருப்படி விழும். சாமியை பத்தி தவறா பேசணும் யாரா? சாமியை பத்தி தவறா யாருமே பேசக்கூடாதுங்க. நான் சாமியை பத்தி தவறா என்னைக்குமே பேச முடியாது. சாமி ஆடுறவங்களை பத்தி தான் தவறா பேசணும், சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க சரியா புரிஞ்சுக்கல என் வீடியோ, சரிங்களா? ஆஹ் அடுத்தது, உன்னோட ஆம்பளையா இருந்தா உன்னோட நம்பர் அனுப்பு. ஆம்பளையா இருந்தா உன்னோட நம்பர் அனுப்புனா நீ யாரு? டவுட்டா இருக்கே தம்பி, அந்த மாதிரி ஆள் நான் இல்லப்பானே. அதுக்குன்னு நிறைய பேர் ஃபேஸ்புக்லாம் உலாவுறாங்க, போங்க, சரிங்களா? நான் அப்படி பட்டவங்களாம் கிடையாது. ஆம்பளையா இருந்தா உன் நம்பர் அனுப்பான். ஐயோ ரொம்ப டேஞ்சர்ப்பா இவங்க எல்லாம். அடுத்தது பெட்டை டேய், சரிங்களா? ஆக்சுவலா நான் இந்த இடத்துல ஒன்று பதிவு பண்ணி ஆகணும். ஆக்சுவலா இவர் எதுக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாருன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு ப்ரொஃபைல போய் பார்த்தேன், ப்ரொஃபைல பாருங்களேன். அவர் ப்ரொஃபைல போயிட்டு சுனில் குமார் ஜெய் பீம்னு போட்டிருக்காரு. ஜெய் பீம்னு சொல்ல ஒரு பர்சன்ட் கூட தகுதி கிடையாது இந்த பையனுக்குலாம். ஆக்சுவலா நான் கடவுள் நம்பிக்கையை பத்தி, முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகளை பற்றி ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இவர் வந்து என்ன வந்து அசிங்கமான வார்த்தையில வந்து டே போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அம்பேத்கர் கூட போட்டோ இருக்கிற மாதிரிலாம் எடிட் பண்ணி போட்டிருக்காரு. எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை பண்ணிட்டு நீங்க அம்பேத்கர் என்ன சொல்றாரு, இந்து மதத்துல நிறைய ஜாதி குறைபாடுகள், ஏற்றத்தாழ்வு, மக்களை வந்து சரிசமம் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் புத்த மதத்துக்கு கொண்டு போனவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஆனா அவர் போட்டோ வச்சுக்கிட்டு நீ வந்து இந்து மதத்துல ட்ரோல் மூட நம்பிக்கைகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறேன்னா உங்கெல்லாம் என்ன பண்றது? நீங்க தான் உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தான் சொல்ல விரும்பல, வேணாம், சரிங்களா? அடுத்தது என்ன என்ன காணோம், அண்ணன் வந்துட்டாரு பாருங்க. அடுத்த ஒரு அண்ணன் வந்தாரு, அவரும் பக்காவான ஆள் தான். அவர் ஃபர்ஸ்ட் அவர் பண்ண மெசேஜை பார்த்தலாம். இன்னைக்கு நான் ஒரு மனோஜ் அப்படின்னு சொல்றவரு, மனோஜ் டூ ஃபோர் செவன் அப்படின்ற ஒரு ஐடி, சரிங்களா? ஆக்சுவலா இன்னைக்கு நான் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன், மாலை போட்டு, நான் பழைய போட்டோ மாலை போட்டிருக்க மாதிரி. ஏன்னா என்ன எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, நான் இந்து மதத்துல இருக்கிற குறைகளை வந்து ட்ரோல் பண்ணி போடுறதுனால என்ன பண்றாங்க, நான் வந்து ஒரு முஸ்லீம் கிறிஸ்டின்னு சொல்லிடுறானுங்க. அதனாலதான் நான் என்ன பண்ணேன், இன்னைக்கு பழைய நான் மாலை மலைக்கு போனது, சபரிமலைக்கு போனது, பழனிக்கு மாலை போட்டது, அந்த போட்டோலாம் எடுத்து இன்னைக்கு ஸ்டோரி போட்டேன், I'm also Hindu அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு இவரு அந்த ஸ்டோரிக்கு.
எதுக்குப்பா மாலை போட்டிருக்க, சாமி மேல நம்பிக்கை இருந்தா நேராவே சாமியை போய் கும்பிட வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கணும், தற்குறி, உனக்கு இன்ஸ்டாகிராம்ல பிரபலமாகணும்னா இந்த மாதிரி வீடியோ போடாத. சரி, இன்ஸ்டாகிராம்ல பிரபலமாகணும்ட்டு நான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கேனா? சரிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மெசேஜ் வந்து நான் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். எதுக்கு இப்போ மாலை போட்டு சாமி கும்பிட்றேன்? எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, சரிங்களா? அந்த நம்பிக்கையை வந்து நான் வந்து முட்டாள்தனமா மூட நம்பிக்கை நான் இப்போ கூட சொல்றேன், மாலை போட்டேன் தான், அதுக்காக வந்து நான் வந்து அந்த பரிகாரம் பண்ணேன் இந்த பரிகாரம் பண்ணேன் அப்படிலாம் நான் பண்ணலையே. என்னோட தனிப்பட்ட ஆசை விருப்பம், நான் மாலை போடுறவங்க என்னைக்குமே நீங்க மாலை போடாதீங்கடா, என்னைக்குமே கடவுளுக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடாதீங்கடா நான் சொல்ல, மாலை போட்டு நீங்க கோயிலுக்கு போங்க. நான் என்ன சொல்றேன்னா, முட்டாள்தனமான மூட நம்பிக்கை, இந்த அளவு குத்திக்கின்னு அந்த நெருப்புல உருண்டுக்குன்னு ஓடுறது, அதுக்கப்புறம் படிக்கட்டுல முட்டி போட்டுன்னு போடுறது, இதெல்லாம் தான். படிக்கட்டு உங்களுக்கு நடந்து போறதுக்கு போட்டாங்களா இல்ல முட்டி போட்டு போறதுக்கு போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி விஷயம் தான் நான் எதிர்த்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா எதுவுமே புரியல உங்களுக்கு. சரி, நான் மாலை போட்டு ஸ்ட்ரைட்டா தான் சாமி கும்பிட போறேன், இல்ல நானா ஐயர ஐயர் காதுல போயிட்டு எனக்கு இந்த வேண்டுதல் நீங்க போய் சாமி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்ற போறேன். நேரா போய் சாமி கிட்ட வேண்டுறேன், நேரா தான் போய் சாமி கிட்ட வேண்டுறேன். என்னடா சரி, உம் நீங்க தான் தற்கூரியா இருக்கிறீங்க, நான் தற்கூரியா, நான் கரெக்டா தான் பாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் தற்கூரி தான், என்ன பண்றது. அவர் போட்டோ பாருங்க, இவர் தான் வந்து இந்த மெசேஜ் எனக்கு போட்டார், மனோஜ் டூ ஃபோர் செவன் அப்படின்னு சொல்றவரு. ஆஹ் பாத்துக்குங்க. அவங்க ஃப்ரெண்டு யாராவது இந்த வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா தம்பிக்கு இந்த வீடியோ எல்லாம் அமுச்சு விடுங்க, தம்பி உன்னை பத்தி பேசிருக்காங்கடா டேய் அப்படின்னு சொல்லி அமுச்சு விடுங்க, சரிங்களா? அடுத்தது இன்னொருத்தர், உம் இவரு பெரிய மெசேஜா பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு போட்டோ பாத்துங்க. ஆய் ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்காரு, தலை ஜீனு அப்படி சட்டை தூக்கி விட்டுக்கின்னு, ஆனா பங்கு நானும் பங்கு விட்டுக்கிறேன், டேய் நானும் பங்கு விட்டுருக்கல, ஏ மக்கா வா மக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இவர் பண்ண மெசேஜ் நான் ஃபர்ஸ்ட் படிக்கிறேன். பேராகிராஃபா படிச்சிருக்க அனுப்பிச்சிருக்காரா எனக்காக பா மெனக்கட்டு இவ்வளவு பெரிய பேராகிராஃபா அனுப்பிச்சிருக்காரு. பேர் வந்து கானா முத்து கணபதி அப்படின்னு சொல்றவரு. ஆக்சுவலா இவர் அனுப்பிச்சிருக்காருன்னா, அருண்குமார் ஏண்டா தே எடுத்த ஒரே லைன்ல அருண்குமார் ஏண்டா தே புள்ள ஒழுங்கா கால் பண்றா சா அப்புறம் ஸ்டார் ஸ்டார் போட்டுருக்காரு, என்னன்னு தெரியல. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இருக்கிற வார்த்தையை ஏடாபுரமா போட்டாரு, அடுத்த வார்த்தையை சா போட்டு ஸ்டார் ஸ்டார் போட்டு வச்சிரு. தெரியக்கூடாதான், அசிங்கமான வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதான். ஒரு அம்மைக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தா உம் இத கஞ்சாவை பத்தி தப்பா, இத கஞ்சாவையா என்னடா இது, கஞ்சாவை பத்தி தப்பா பேசினா சூ ஸ்டார் ஸ்டார் அகைன்னு ஒழுங்கா கால் பண்றா பட்ட பா பா போட்டு ஸ்டார் ஸ்டாரு. என் நம்பர் அனுப்புறேன், ஒரு நம்பர் இதுதான் seven five three double nine four nine three seven zero. ஏண்டா கேனப்பூ, நான் அன் அன்புக்கு அடிமை, ஆணவத்துக்கு வலிமை, இதுதான் என் ஜாதி, இதுதான் என் வலிமை, வலிமை என் வலிமை இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டம் ஆழ்வார் திருத்தங்கரை என் தாயின் ஊர்.
தாயின் ஊரு உம்மால முடிஞ்சா வந்து மோதி பாடுறா பா போட்டு திருப்பியும் ஸ்டார் ஸ்டாரு. மலை குண்டு திருப்பி மலை குண்டு திருப்பி ஒரு உங்க அம்மா இல்ல உன்னால ஒரு சூ ஆட்ட முடியாது பொட்ட திருப்பியும் பா போட்டு ஸ்டார் ஸ்டாரு. ஒரு அம்மைக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தால் மணல் குண்டு முத்து கணபதி ஓகேவா? என்னுடைய இது சர்டிபிகேட் சரி சர்டிபிகேட்டில் கணபதி என்று சட்டி சர்டிபிகேட்டு சர்டிபிகேட்டில் சர்டிபிகேட்டு கணபதி என்று எழுதப்பட்டிருக்கும். நான் என்னை வந்து ஆட்டிப்பார் உன்னால சூ ஸ்டார் சார் சுத்தி பார் தே புள்ள. ம் நீ ஒரு எஸ் ஓ நான் ஒரு எஸ்சி நான் ஒரு எஸ்சி எஸ்சி பா போட்டு ஸ்டார் சார். ஓ என்னை வந்து பறையன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆஹ் அப்படியே நினைச்சுக்க ஓகேங்கப்பா. எனக்கு தெரியும் உங்க அம்மா இல்ல உன்னை சுண்ணியோடு இருக்க டா பா பா ஸ்டார் ஸ்டார். ஓ பறையன்ற வார்த்தையை தான் பா போட்டு ஸ்டார் ஸ்டாரா போட்டிருக்காரு போல. நம்பர் இனத்தை என்னது நீ பா ஸ்டார் ஸ்டார் தான் நான் நான் நாடார் இனத்தை சார்ந்தவன் தே புள்ள உம்மால நீ அடுத்த வீடியோல போட்டாலும் சரி டா சா ஸ்டார் சார் உம்மால உனக்கு கருவறுக்கப்படும் ஊ கருவறுக்கப்படும். ஆ திருப்பியும் பா போட்டு ஸ்டார் சாரு உங்க அம்மா பா போட்டு ஸ்டார் சாரு ஆனாலும் உன் ஸ்டார் சா போட்டு ஸ்டார் சாரு அறுக்கப்படும். திருப்பி சா போட்டு ஸ்டார். அட என்னடா இவன் சும்மா ஸ்டார் போட்டு ஸ்டார் ஸ்டாரா போட்டுதான் உன்னால முடிஞ்சா வந்து மோதிப்பார். அடுத்த இன்னொரு பேராகிராஃப் என்றால் மோதிப்பார் ஒரு நாள் இருக்கு உனக்கு தரமான சம்பவம். ஏற்கனவே நான் பண்ணி இரு பண்ணியிருக்க கொலைகள் மீது நடவடிக்கை இல்லை, மீது வழக்கு இல்லை. மூன்றாவது கொலையாக உன்னை பண்ணிட்டு நான் வெளியே வந்து விடுவேன். உம்மால நீ செத்து விடுவாய். காசு கட்டி என் தாய் தந்தை வெளியே எடுத்து விடுவார். உனக்கு கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. உம்மால என்னது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. மூடிட்டு சும்மா இல்லையென நாடார் ஜாதி என் பின்னால் இருக்கிறது உனக்கு அவ்வளவுதான். பெரிய சமூகம் பெரிய இடம்பா எப்பா. சரி சரி இவர் போட்டோ பாருங்களேன். ஆல்ரெடி அவர் மேல வந்து மூணு கொலை உள்ளதான் பண்ணிட்டு வெளியே வந்து விடுவேன் உங்க உமால. ஐயோ மூணு கொலை கேஸ் இருக்குதான் அவர் மேல வெளியே வந்துருவாரா? என்ன போட்டு திருப்பி உள்ள போயிடுவாராம். ஐயோ ஐயோ ராஜா பகவத் இவரா? ஐயோ இந்த வீடியோ பாக்குற யாராவது அட்வொகேட்டா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது கேஸ் வேணும்னா அந்த தம்பி வாக்கு மூலமே கொடுத்துருக்காரு மெசேஜ்ல, யூஸ் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாம யாராவது காவல்துறை நண்பர்களா இருக்கட்டும், யாராவது இதை பார்த்து வாக்குமூலம் அவரே கொடுத்துருக்காரு. எவ்வளோ தப்பு பண்ணிட்டு எவனோ வாக்குமூலம் கொடுக்காம இருக்காங்க. தம்பி அண்ணன் வந்து தப்பு பண்ணிட்டு அவரே வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. என் கமெண்ட் பாக்ஸுக்கு வந்து வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், அனுப்புறேன். யாராவது கான்டாக்ட் பண்ணுங்க, முடிஞ்சா அண்ணனை வச்சு செய்யுங்க சரிங்களா? அண்ணன் ராஜ கணபதியா? என்ன கணபதி இது பாக்குறேன்.
ஆஹ் ஏதோ ஒரு கணபதி, சரிங்களா? ஆஹ் அண்ணா எனக்கு பயமா இருக்குதுண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுண்ணே, என்னை போட்டுறாதீங்கண்ணே அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அண்ணனால தொகுதில்ல, சாரி இங்கே வேணாம், தொகுதில்ல இங்கேயும் வேணாம், இது முடியல வேலைக்கு ஆகாது. உன்னால எதுவுமே புடுங்க முடியாதே, என்ன பண்றியோ பண்ணிக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சரியா? கணபதி கணபதி உம் சர்டிபிகேட்டு எல்லாம் அனுப்பிச்சு விடுற. ஆஹ் உம் சரி, பாவம், நம்ம எதுவும் சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு படிப்பறிவு இருந்தா இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் பண்ணணும்னு ஒரு பயம் இருக்கும். ஒரு படிப்பறிவு கிடையாது, என்ன பண்றது? அவங்க அடுத்த தலைமுறைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும்னு ஒரு படிப்பை கடத்தணும்னு ஒரு இல்லை, ஜாதியை கடத்தணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அறிவு இல்லை, பள்ளிக்கூடம் போனா தானே, காலேஜ் எங்கன்னா போனா தானே, ஆஹ் அதுவும் ஜாதி வெறி பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்க நீ அல, உன்னெல்லாம் யாரும் காப்பாற்ற முடியாது, நீ ஏன் உன்னை காப்பாத்திக்க முடியாது. சரி, அடுத்தது வந்து மாயக்கண்ணன் அப்படின்னு சொல்றவரு, உனக்கு எந்த ஊரு? திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து பேசுகிறோம், நம்பர் போட்டு விடு. எனக்கு புரியல, எனக்கு எந்த ஊருன்னு கேட்டீங்க. சரி, நான் எந்த ஊருன்னு சொல்ல மாட்டேன், நான் இங்கதான் சென்னை தான், திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து பேசுகிறோம், நம்பர் போட்டு விடு. திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து பேசுறீங்க, நான் எதுக்கு நம்பர் போட்டு விடணும்? என்ன நம்பர் போட்டு விடணும்? சரி போட்டு வரேன், ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டு விடுறேன். மாயக்கண்ணனா, மாயக்கண்ணன் தான். அடுத்தது ஒரு டோலி ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து அஷு சும்மி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஒரு ஹியூமன் தானே, உங்களுக்கு கடவுள் இருக்காரா இல்லையா? இருக்கானா நீங்க ஃபீல் பண்றது எப்படி? ஆக்சுவலா இந்த மெசேஜே எனக்கு புரியல. ஓ, கடவுள் இருக்காரா இல்லையா எப்படி தெரியும், நீங்க ஃபீல் பண்றது எப்படி அப்படின்னு கேக்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். நம்பிக்கையின் ஒரு உருவம் தான் கடவுள். அதுக்கு நம்பிக்கை நம்ம பார்த்தோம், நம்பிக்கை பார்க்க முடியாது, அதே மாதிரி தான் கடவுளை பார்க்க முடியாது. நம்பிக்கை, கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கை. நம்ம ஒரு சில விஷயம் வந்து யார்கிட்டயுமே ஷேர் பண்ண முடியாது. அந்த விஷயத்தெல்லாம் போயிட்டு கோயில்ல போயிட்டு எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு இந்த மாதிரின்ட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வந்தா உனக்குள்ள இருக்கிற ஒரு பாரம் குறையும். அதுக்காக வந்து ஒரு நம்பிக்கை தான். அதை தவிர கடவுள் எனக்குன்னா ஒரு நம்பிக்கை, என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். நான் அதை தான் ஃபீல் பண்றேன். நம்பிக்கை மீன்ஸ் எனக்கு எனக்குள்ள இருக்கிற ஒரு கஷ்டத்தை நான் யார்ட்டையும் சொல்ல முடியல, ஷேர் பண்ண முடியலன்னா நான் போயிட்டு கடவுள்கிட்ட நான் சொன்னேன்னா எனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும், யார்கிட்டயோ ஷேர் பண்ண ஃபீல் வரும் கோயிலில் போயிட்டு சொன்ன மாதிரி. நெக்ஸ்ட் என்னன்னா, எனக்கு கோயில் போறது சாமி கும்பிட்றதுன்றது வந்து சின்ன வயசுல இருந்தே எனக்கு அது வந்து கோயில் போவேன், நார்மலா சாமி கும்பிட்டு வந்துடும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேண்டுதல் வச்சு நான் பரிகாரம் பண்ணி அப்படி சாமியை நான் கும்பிடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அப்படி எந்த கடவுள் சொல்றானோ அந்த கடவுளை நான் நிரா நிராகரிச்சேன். அப்படிப்பட்டாலும் எனக்கு எனக்கு அந்த கடவுளே எனக்கு தேவையில்லை. கடவுள் என்ன பொறுத்த வரைக்கும் கடவுள்னா கல்லு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டுக்க, அவ்வளவுதான். அதுக்கு ரியாக்ட்லாம் பண்ணக்கூடாது நீ, சரியா? அதுக்குன்ட்டு நீ எல்லாத்தையும் நான் உனக்கே அர்ப்பணிச்சுவேன், எல்லாத்தையும் நான் உனக்கே கொடுத்துருவேன் அப்படின்ற உரிமைலாம் நான் கடவுளை கொடுக்க மாட்டேன்.
புரியல நான் சொல்றது. நம்ம கமலஹாசன் சார் சொல்ற மாதிரி தான், கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல, கடவுள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அடுத்தது இன்னொருத்தவங்க, இவங்க திருநங்கை அப்படின்னு நினைக்கிறேன், வினோத் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. செருப்பு அமைச்சிருக்காங்க. அதுவும் ஒத்த செருப்பு அமைச்சிருக்காங்க. அந்த ஒத்த செருப்பு வச்சு நானா பண்றது? முடிஞ்ச ரெட்ட செருப்பு அனுப்புங்க, யாருக்காவது வித்து கொடுக்கலாம். அடுத்தது இன்னொருத்தர் ம் ஏபிஜே வீரகண்ணன் நாடார். பேர்லயே நாடார். ஏய் யார, எந்த ஏரியாடா நீ? ம் நானா இங்கதான். எந்த ஏரியா தெரியுமா? அந்த ஏரியா. ம் ஆள் ஏரியால அண்ணன் கில்லி, சரிங்களா? அடே. ஆஹ் அடுத்தது இவர் தான் அந்த மெசேஜ் அமைச்சிருக்காரு. ஆஹ் அவர் பேர் கூட போட்டனே இப்ப நாடாருன்னு பின்னாடி பேருக்கு பின்னாடி வச்சிருந்தாரு. அண்ணன் கெத்தாக்குறாங்களா பையா? ஜாதி வரி பிடிச்சவங்க தான் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்றாங்க. அடுத்தது மணி எம்ஜி அப்படின்னு சொல்றது. ஃபர்ஸ்ட் இவர் போட்டோ பாத்துக்கோங்க. இவர் வந்து மணிகண்டனா, தென் மே தென் சென்னை மேற்கு இளைஞரணி துணை அமைப்பாளராம், சரிங்களா? இவரு பாத்துங்க, இவர் வந்து டிஎம்கேல இருக்காரு. மென்ஷன் பண்ணி சொல்றேன், இவர் டிஎம்கேல இருக்காரு. இவர் கூட இருக்கிற விக்ரமன் அவரு, சரிங்களா? மணிகண்டன் அப்படின்னு சொல்றவரு. இதனால எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், சரிங்களா? டே பொட்ட பர அப்படின்னு மெசேஜ் அமைச்சிருக்காரு. ஆக்சுவலா டிஎம்கேல இருக்க இவரு இப்போ அந்த அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க, தப்பான வார்த்தை, சரிங்களா? பறையர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஆனா நீ வந்து பர அப்படின்னு சொல்றனா நீ எந்த அளவுக்கு ஜாதி வெறியில ஊறி இருக்க, திராவிட இயக்கத்துல நீ எப்படி இருக்க? ம் எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்சவங்க எல்லாம் கட்சியில இருந்தாங்கன்னா கட்சி சூப்பரா இருக்கும். நான்லாம் டிஎம்கே அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு இப்போ வெக்கமா இருக்குது, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் டிஎம்கேல இருக்கிற போது பார்க்கும்போது என்ன சொல்ல போறதுன்னு தெரியல. சரி, அடுத்தது வந்து அப்பு ருத்ராலயம், அப்பு ருத்ராலயம் அப்படின்னு சொல்ற ஒரு ஐடியில இருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு. போட்டோலாம் போல லை குன் போ புன் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. எதுக்கு அனுப்பிச்சாருன்னே தெரியல. லை குன் போ புன் போண்டா அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு. ஏதாவது ஒன்று அனுப்பிச்சு வன்மத்தை கக்கணும்ல. நான் என் வீடியோ பார்த்துட்டு வெறி ஆயிட்டு இருப்பேன், வன்மத்தை கக்கிட்டு போகணும். அதனால அடுத்தது ராஜன் ராஜன் அப்படின்னு சொல்றவரு, டே தே பையா ப்ரோ நீ இப்படி எல்லாம் பேசாத ப்ரோ, சாரி ப்ரோ. எடுத்தவொடனே அப்படியே கோ என் வீடியோ பார்த்து கோவத்தின் உச்சத்துல இருப்ப டக்குன்னு போய் அப்படின்னு அனுப்பிச்சிட்டு அடுத்தது ப்ரோ இப்படி எல்லாம் பேசாத ப்ரோ, சாரி ப்ரோ அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. என்ன மனுஷன் உக்காளி. அடுத்தது இவர் என்ன ஐடி, கிரி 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 சார், உ சார் உங்க வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க சார். நான் வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணல சார், நீங்க சரிங்களா சார்? அப்படியே யூஸ் பண்ணாலும் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சார். வாட்ஸ்அப் நம்பர் பர்ம இந்த பர்சனல் சார், அது எப்படி சார் ஷேர் பண்ண முடியும்? அடுத்தது இன்னொருத்தர் சுரேஷ் ரெய்னா, சுரேஷ் ரெய்னா ஆ தே பையா உங்க அம்மா ஓ போயிட்டே உங்க அம்மா கிட்ட இந்த மெசேஜை காட்டு. யாராவது இந்த ஐடியில தெரிஞ்ச உங்க சொந்தக்கார அக்கா தங்கச்சி யாருனா இருந்தாங்கன்னா காட்டுங்க, உங்க சொந்தக்கார பையன் எப்படி மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த மெசேஜ் உங்க அம்மா கிட்ட காட்டு, அவங்க சொல்லுவாங்க இதுக்கு ரிப்ளை, நான் சொல்ல மாட்டேன்.
அடுத்தது இவரு பார்க்கறதுக்கே ஜம்முனுங்கிறார்ல, இவரு என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காருன்னு பாருங்க. ஏன்டா நாயே ஏன் இந்து மதத்தை கொச்சப்படுத்துற பா அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. நான் கொச்சப்படுத்தவே இல்லைங்க, நீங்க தான் இந்து மதத்துல இருந்து அசிங்கமா பேசி இந்து மதத்தை கொச்சப்படுத்திட்டு இருக்கீங்க. நான் இந்து மதத்தை கொச்சலாம் படுத்துறேன், முட்டாள்தனமா நான் மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாகி இப்படி முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு தான் கொச்சப்படுத்துறேன், சரிங்களா? நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் தப்பா பேசல. அடுத்தது இவர் இவர் போட்டோவும் பாத்துக்கோங்க. இவர் என்ன மெசேஜ் பண்ணிருக்காருன்னா, உம் போல நாய, ம் சரியில்ல சரி நாயா நான் போயிடுறேன் நாயா, சரிங்களா, பாய், போயிட்டு வாங்க, நீங்க போயிட்டு வாங்க. அடுத்து இந்த மெசேஜ் ஓடி போச்சு. ஆ அடுத்தது மணி அனிஷா அப்படின்னு சொல்றவரு ஆட்டோ டிபியா வச்சிருக்காரு. சரி உன் வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன், எல்லாம் கே, நீ எந்த ஊரு மெசேஜ் பண்ணு, இல்லை உன் நம்பர் கொடு. என் வீடியோ எல்லாம் பார்த்தீங்க, எல்லாம் ஓகே தான் பார்த்தேன், எல்லாம் எல்லாம் ஓகே. நீ எந்த ஊர்? நான் என் வீடியோ பார்த்துட்டேன், நான் எந்த ஊரா இருந்தா என்ன பண்ண போறேன்? எனக்கு எதனா வீட்டுக்கு எதனா சோபா செட்டு வாங்கி தர போறியா, இல்லை என் வீட்டில் என்ன வேலை எதனா செய்ய வந்து வர போறியா? எங்கள் வீட்டில் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ உங்க வீட்டை போய் பாருங்க, சரிங்களா? எந்த ஊரு ஏது கேட்டோம்னா அப்படியே வந்து கீச்சு தள்ளுற போறீங்க நீங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ தானே மாட்ட போற, ஏன்டா இப்படிலாம் தற்கொலைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல, இவனுங்க ஏன் அப்படி இருக்கிறானுங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பைத்தியமா இருக்கிறானுங்க, மென்டல் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது ஒருத்தர் இவர் போட்டோ பாத்துங்க, இவர் போட்டோ பாத்துங்க, இவர் பண்ண இவர் ப்ரொஃபைல் இதுதான், சரிங்களா? இவர் பண்ண மெசேஜை பாருங்க, நான் இதை படிக்க மறந்துட்டேன். இப்போ நீ மட்டும் வீடியோ டெலீட் பண்ணலன்னா உனக்கு மரியாதை அவ்வளோதான், உனக்கெல்லாம் என்ன கடவுள் பத்தி தெரியும், கடவுள் கலாச்சி வீடியோ போட்டு சம்பாதிக்கிற எச்ச நாயே, டேய் டெலீட் பண்ற வீடியோவை அப்படின்னு சொல்லிடுங்க. ஆக்சுவலா நான் இப்போ கூட சொல்றேன், கடவுளை நான் கொச்சப்படுத்தவே இல்லைங்க. நான் உன்ன மாதிரி ஆளுங்களை தான் நான் கொச்சப்படுத்துறேன். கடவுள் பேரை வச்சுக்கிட்டு ஃபுல்லா ஃப்ராடு தனம், கேப் மாதிரி தனம், முளை மாதிரி தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை தான் நான் கலாய்க்கிறேன் தவிர கடவுளை கலாய்க்கலையே. ம் எதுக்கு இந்த மாதிரி வீடியோ நான் போடுவேன்? இனிமேல் யார் மெசேஜ் பண்ணாலும் இந்த மாதிரி வீடியோலாம் நான் போட்டுருவேன். இது எனக்கு ஒரு கண்டென்ட்டா யூஸ் பண்ணிப்பேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பேன். கமெண்ட்டை படிக்கலாம். அடுத்தது கமெண்ட் ஒரு வீடியோ வைப்போம், கமெண்ட்டை பத்தி வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வரவேற்கப்படுகிறது. இன்னும் நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த யூடியூப் சேனல் இந்த வீடியோ அப்லோட் பண்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.